பேருக்கு 30 நாள் வேலைன்னு அறிவிச்சிட்டீங்கன்னா 19,000 பேருனுடைய ஓட்டு, தபால் ஓட்டு நம்ம கையில இப்பயே வாங்கிக்கலாம்.
30 நாள் கொடுத்தாங்களா?
ஆமா, நான் ஏற்கனவே அம்மா இருக்கும்போதெல்லாம் அப்படிதான் கொடுத்தேன்.
ஆமாம், முதல் முன்னாடி
30 நாள் 4,500 ரூபா.
அப்போ வந்து மந்த்லி டெய்லி
வருஷத்துக்கா? இல்ல, மாசத்துக்கு
மந்த்லி 30 டேஸ் ஒர்க்கிங்
அதான் ஒவ்வொரு
30 நாள் கொடுத்தாங்களா?
கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க.
அதாவது night 16 days, day 10 days, 2 traffic, 2 parade, 4 நாள் தருவாங்க.
அந்த மாதிரி கணக்குல 30 நாள்.
அதாவது ஈவன் 150 தான், ஈச் 150 தான்
ஒரு நாளைக்கு 150 ரூபா கணக்கு.
பெர் டே.
30 நாள் வேலை கிடைச்சது.
4,500 ரூபா கொடுத்தாங்கண்ணா மாசம்.
ஆமாம், 30 நாளுமே கொடுத்தாங்க. இப்போ வந்து டோட்டலாகவே 5 டேஸ் தான்.
அதனால 2,800. இப்ப நம்ம உத்தரவு கொடுத்தோம்னா கொடுத்துடணும்ண்ணா.
சரி, நான் பேசுறேன். சிஎம் ஒரு லெட்டர் கொடுத்துருங்க.
மொத்தத்தில் வந்து ஃபேமிலின்னு பார்த்தா ஒரு 10 lakhs vote overall Tamil Nadu.
இது உத்தரவாதமா 19,000 பேருனுடைய தபால் ஓட்டையும் அண்ணன் கையில ஒப்படைச்சிடறோம்.
இது ஒரு பாராட்டு விழா நடத்தி அன்றைக்கே நாங்கள் கொடுத்துருவோம்.
அப்புறம் அவங்க குடும்பத்தை சார்ந்த ஒரு 10 லட்சம் ஓட்டு இருக்குங்க. அதை நாங்களும் கூடயே இருந்து வாங்கி கொடுத்துட்றோம்.
நாங்கள் அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்றோங்க.
எல்லாமே நம்ம அணி வெற்றி பெறதுக்கு.
எல்லாம் சப்போர்ட்.
தடுக்கப்பட வேண்டும். அப்ப மோடியினுடைய எண்ணத்துல மண்ணு விழுந்துருச்சு. மோடி என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தாரு? பாகிஸ்தானை சீண்டிட்டோம், நம்ம போய் தீவிரவாதி இயக்கம் ஒண்ணுமே இல்லாத இடத்துல போய் அடிச்சு விட்டு தீவிரவாதிகளை அழிச்சிட்டேங்கிற. அதே இது வந்து பாகிஸ்தான்காரங்களும் டென்ஷன் ஆகி நம்ம மேல போர் கொடுத்தா நம்ம ஜெயிச்சிடலாம், ஆக இதை காமிச்சு நம்ம தேர்தலை வெற்றி பெறலாம் நினைக்கிறீங்க. இனிமேல் அந்த வேலையெல்லாம் நடக்காது. இம்ரான் கானா என்னுடைய தனிப்பட்ட முறையில ஒரு வாழ்த்துறேன். என்ன கேட்டா, போர் என்பது வேண்டாம், நம்ம அபிநந்தன் அவர்களை இன்னைக்கு நான் விடுதலை பண்றேன்னு சொல்லியிருக்காரு அவரு. அப்படி பாரியா ஒரு பிரதமர் பொறுப்பா? அவன் நமக்கு பக்கத்து நாட்டுக்காரன் நல்லவனா கெட்டவனாங்கிற வேற ஒரு நிலையை எடுக்கிறான் பாரு. அந்த நிலையை எடுக்கிறதுக்கு கூட ஒரு தகுதி இல்லாத மாதிரி தான் நம்ம கருதுறோம் பிரதமர் மோடி அவர்களை. இந்தியா என்பதும் இந்திய மக்கள் என்பதுக்கும் மோடி சொந்தம் கிடையாது, அந்த மக்களுக்கு தான் மோடி சொந்தம். முடிவை எடுத்து ஒரு நல்ல நிலையை வழிகாட்டுறதுக்கு ஒரு தகுதி இல்லை. ஒரு ஊறுகாய் வியாபாரம் பார்த்தோமா கொண்டாந்து உள்துறை ராணுவத்துல ஒன்று பாதுகாப்புத்துறை அமைச்சரா போட்டு, அந்த அம்மா இது வரைக்கும் ராணுவத்துல பாதுகாப்புத்துறை அமைச்சரா இருந்து இந்த ராணுவத்துக்கும் சரி இந்த இந்தியாவுடைய பாதுகாப்புக்கும் சரி என்ன வழி காமிச்சிருக்காங்க. அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் தூத்துக்குடிக்கு பக்கத்துல வந்து ஒரு வாரத்துக்கு மேல நங்கூரம் போட்டு நின்னுச்சா இல்லையா? அதை கண்டுபிடிக்க ஒரு வாரம் ஆச்சு. இது யாருடைய கையாலாகத்தனம்? இதெல்லாம் பார்த்தோம்னு சொன்னா பேருக்கு அவங்க அப்பன் வீட்டு சொத்தை வந்து யாருக்கே எழுதி வைக்கிற மாதிரி இந்தியாவுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்டதையா? ஒரு பொறுப்பான ஒரு திறமையான ஒரு இராணுவத்துறை அமைச்சரா இருந்தாக்க இந்த நிலையில வருமா? இது யார் மக்களுடைய உயிரோடையும் நாட்டினுடைய சுய மரியாதையோட விளையாடுற மாதிரி தான் இருக்கு இந்த பாசிச பாரதிய ஜனதா. ஆகவே வந்து கடைசியாக நாம் எச்சரிப்பது என்னவென்றால், இவர்கள் பதவிக்கு வருவதற்காக யாரை வென்றாலும் கொள்வார்கள்.
ஆனா கொலை செஞ்சது வேற ஆள் மேல போட்டுருவாங்க. இதெல்லாம் கூட்டி புல்வாமா மாவட்டத்தில் ஏற்பட்ட விபத்து என்பது திட்டமிட்டு சதி செய்து இந்த 44 பேர்கள் கொல்லப்பட்டதாகத்தான் நாம் கருதுறோம். கூட்டி கழிச்சு பார்க்கல, திட்டமிட்டு ஒரு குருவி காக்கா கூட பறக்க முடியாதியா. 73 வாகனத்துல வந்து ஒட்டுமொத்தமா இதுவரைக்கும் அனுப்புனா ராணுவத்துல வரலாறு இருக்கா சொல்லுங்க பிஜேபி நிர்வாகிகள். அந்த ராணுவத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்ல அவங்களுக்கு என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. பிரதமர் போட்டார் ஐயருங்கிற அந்த அம்மாவை. இதெல்லாம் வந்து வன்மையா கண்டிக்கத்தக்கது. 73 வாகனத்துல 2100 ரூபா அனுப்புனா வரலாறு கிடையாது. மும்மூணு வாகனமா தான் அனுப்புவாங்களாம். இதை வந்து அப்படி அனுப்ப வேண்டிய அவசியம் இருக்கு. சரி, 73 வாகனம் 25 வாகனம் போகுது இல்ல, அப்ப ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு கார் எப்படி வர முடியும்? சம்பந்தமே இல்லாத ஒரு காரு எப்படி வர முடியுங்கிற மக்கள் கவனத்துக்கு நான் கொண்டு வர்றத. நாடு என்பது எல்லாருக்கும் சொந்தம், தனிப்பட்ட ஒரு நபருக்கு சொந்தம் கிடையாது. அப்ப இந்த மாதிரி ஒரு நிலைகள் எடுப்பது வந்து இதெல்லாம் கூட்டி கழிச்சு ஏன் நாம் திரும்ப திரும்ப அதை சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, இந்த பாதுகாப்பு வந்து உண்மையாக கடைபிடிக்கப்பட்டிருந்த அந்த 44 உயிர்கள் போயிருக்காது வெட்டியாக. இந்த 44 உயிரை கொன்னு
Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லா பொதுமக்களின் கவனத்திற்கு மட்டுமல்ல, எல்லா கிறிஸ்துவ மக்களின் கவனத்திற்கு, நீங்கள் முன்னாடி பார்த்த வீடியோ பதிவு பார்த்தீங்க. இந்த வருஷம் ஓட்டு எப்படி சம்பாத்தியம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்க. அதில் மற்ற ஒரு வீடியோ பதிவில் வந்துட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய மோடி அவர்களினுடைய நிலை எப்படி, அவங்களால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறத ஆணித்தரமாக ஒரு ஐயா பேசுகிறாங்க. ஸோ இது ஒரு பெரிய திருவிளையாடல் மாதிரி நடந்துகிட்ருக்குது. இந்த சூழ்நிலையில் பொதுமக்கள் வந்துட்டு எதுலையுமே நீங்கள் உங்களுடைய புத்தியை நீங்கள் கடன் கொடுத்துடாதீங்க. காசுக்கு நீங்கள் விலை போயிடக்கூடாது. இது ஒரு ஜனநாயக நாடு. நல்லவங்க தான் நாட்டை ஆளணும். காசு கொடுத்து பணம் கொடுத்து மக்களை மூளை செலவு பண்ணி வேறு மாதிரி மந்திரம் தந்திரம் பண்ணி செய்கிறது தப்பு. அது ஆண்டவருடைய பார்வையிலும் தப்பு, சட்டத்தின்படியும் தப்பு. ஆகவே இன்றைக்கி உலகம் முழுவதும் பொல்லாங்கனுடைய கரங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு வேதவசனம் சொல்லும்போது, எந்த சூழ்நிலையிலையும் ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய பிள்ளைங்க எல்லா விதத்துலேயும் ஞானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். பொதுமக்களுக்கு எல்லா இடங்கள்லையும் நல்ல விழிப்புணர்வை நீங்கள் ஏற்படுத்துங்க. இப்போ கூட கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக அவர் அர்ஜுன் சம்பத்து சொல்லும்போது கூட, இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுக்கு வந்துட்டு எந்த விதத்துலையும் சீட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஆள் பேசுகிறாரு. அவர் சொல்கிறதுக்கு யார்? அவருக்கு ரைட்ஸ் கிடையாது. இது ஒரு பழமொழி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது ஆளான ஆளே ஆப்பக்கணைகிட்ட அடி வாங்கும்போது குருட்டு கழுத கோதுமை ரொட்டி கேட்டுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த அளவுக்கு யார் இந்த ரைட்ஸ் கொடுத்தது? இவர் வந்துட்டு கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் ஒதுக்கி இருக்கிற இவர் யார்? ஓகே, இந்த வருஷம் இந்த எலெக்ஷன் வந்துட்டு பக்காவாக அது ஆண்டோடைய சித்தத்தின்படி நடக்கணும். அதுக்கு எல்லாருடைய ஜெபம், பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு மிகவும் தேவை. ஜாக்கிரதையாக இருங்க. God bless you. நாங்கள் ஜெபிக்கிறோம்.